ஹாய் கைஸ், என்னடா சாமி ஏற்றி கட்டியிருக்கான்னு பார்க்குறீங்களா? பாதி பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, கோயிலுக்கு போகிறோன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலாக சிலர் மட்டும் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, இவன் விநாயகர் சிலை வச்சு பூஜை பண்ண போகிறோன்னு கெஸ் பண்ணவங்களாம் கீழே கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் எமோஜி இருந்தா போட்டு தெறிக்க விட்டுருங்க கைஸ். வாங்க கைஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க கைஸ். வாங்க கைஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் VS Galattas.
Guys, இதுதான் இப்போ பூஜை பண்ணுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் டேடி பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க கைஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார், இன்னும் கண்ணே திறக்கலை. டேடி கிட்ட அடம் பிடிச்சி வாங்கினது. இதோட ப்ரைஸ் கூட சம்திங் 300 ரூபாயோ என்னமோ சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. ஓகே கைஸ், வாங்க கைஸ் பூஜைக்கு போயிடலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பூஜைக்கெல்லாம் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இளநீ, கொழுக்கட்டை, பொங்கல், சுண்டல், இது கார கொழுக்கட்டை, தயிர் சாப்பாடு, லெமன் ரைஸ், வாழைப்பழம், அப்புறமா இன்னொரு ஏதோ சொன்னாங்க, அது பேர் வேறு மறந்து போச்சு கைஸ். அது இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு தான் பூஜை பண்ண போகிறோம். இந்தாண்ட ஓரமாக விளக்கேறி வச்சுருக்குறாங்க. இந்த சொம்பில் தான் இது தீர்த்தத்தெல்லாம் ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு கண்ணு திறக்கிறதுக்கு நேரம் வந்துருச்சு. இதுதான் பிள்ளையார் கைஸ். இது வந்து 1.5 அடி என்னமோ சொன்னாங்க.
பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இதான் தேங்காய் உடச்சிட்ருக்காங்க. தேங்காய் உடச்சி முடித்தோடனே பூஜை ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வீடியோவை நான் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலி இது ரொம்ப நாள் பிளான் பண்ணதுங்க. மகேஸ்வர் ரொம்ப ரொம்ப அடம் பிடிச்சான். அடம் பிடிச்சி இது பக்கத்தில் எங்கேயோ போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஜஸ்ட் ஒரு 300 இல்லைன்னா 500 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதான் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு இங்கேயே பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தது. கிணத்துல கரைச்சிட்டோம். எங்கள் கிணறு தான். கிணத்துல வந்து கரைச்சிட்டோம். பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ நான் தான் எடுத்துகிட்ருக்கேன். அங்கே மகேஸ்வர் அந்த பக்கம் நின்றுட்ருக்கான். ஸோ தான் தேங்காய் உடச்சிட்ருக்காங்க. பிள்ளையார் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். பார்க்கலாங்க. நெக்ஸ்ட்டு டைம் இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையாராக வாங்கி செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம். ஆக்சுவலி இந்த வீடியோவை முன்னாடியே போட்டிருக்கணும், அப்போவே எடுத்து வச்சாச்சு. இதை எடிட் பண்ணுறதுக்கு இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடச்சிதுங்க. அதனால் இப்போ எடிட் பண்ணி போடுறேன். பிள்ளையாருக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சு மகேஸ்வர் என்ன பண்ணியிருக்கான்னா, எங்கள் பக்கத்துலேயே அங்கே ஒரு கிணறு இருக்குதுன்னு சொன்னால, அந்த கிணறுக்கு வந்து இந்த பிள்ளையாரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே ஒரு பூஜையை போடுறாங்க. இங்கே ஒரு பூஜையை போட்டு இதை பாருங்கள், அங்கே காட்டுறாங்க பாருங்கள், அங்கே தான் கிணறு இருக்குது. அந்த கிணறுல இப்போ பிள்ளையாரை கரைச்சிட்டு தூக்கி போட்டுட்டு நாங்கள் வரப்போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பிள்ளையார் ரெடியாக இருக்கார் கிணத்துல இறங்க.
நெக்ஸ்ட்டு இதில் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இதை வந்து பிள்ளையாரை வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கி செலிப்ரேட் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். பார்க்கலாங்க. அவ்வளோதான், பிள்ளையார் கரையே ரெடி ஆகிட்டார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. இது உங்கள் விஎஸ் கலாட்டா. வாழ்க்கை வாழ்வதற்கே.